வணக்கம். இந்திய டென்னிஸ் தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். காட்டுமன்னார் கோவில் அருகே மாமங்கலம் ஊராட்சியில் குடிநீர் வராததால் பொதுமக்கள் திடீர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். காட்டுமன்னார் கோவில் டிசம்பர் 18 கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ஒன்றியம் மாமங்கலம் ஊராட்சியில் 5வது வார்டில் கடந்த ஒரு வார காலமாக மின் மோட்டார் பழுதானதால் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் நீரை ஏற்ற முடியாததால் தெருக்களுக்கு குடிநீர் வரவில்லை. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்து வருகிறார்கள். தொடர்ந்து மழைக்காலம் என்பதால் மழைநீரை சேமித்து வைத்து குடிநீராகவும் குளிப்பதற்கும் பயன்படுத்தி வருகிறார்கள். இது சம்பந்தமாக ஊராட்சி மன்ற தலைவரிடம் பலமுறை கூறியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் ஒன்று திரண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கீழ் அமர்ந்து திடீரென போராட்டம் செய்தனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. கடலூர் மாவட்ட செய்தியாளர் கே. பாலமுருகன். நன்றி.